பூமியின் மையப்புள்ளியை தேடி விஞ்ஞானிகள் இன்னும் அலைகிறார்கள். ஆனால் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே அந்த ரகசியத்தை தமிழர்கள் கண்டுபிடித்திருந்தால் இந்த மர்மம் நிறைந்த கோயில்தான் அதன் ஆதாரம். நவீன விஞ்ஞானிகளே வியக்கும் தில்லை நடராஜர் கோயில் ரகசியங்கள் இதோ. ஆம், பூமியின் சுழலும் அச்சின் மையப்புள்ளி, centre point of world's magnetic equator, சிதம்பரத்தில்தான் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது ஏதோ கதையல்ல, பல ஆய்வுகள் இதை கோடிட்டு காட்டுகின்றன. நம் மனித உடலை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. கருவறையில் உள்ள 21,600 தங்கத் தகடுகள் ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சுவாசிக்கும் மூச்சுக்காற்றின் எண்ணிக்கையை குறிக்கிறது. அந்த தங்கத் தகடுகளை பொருத்த பயன்படுத்தப்பட்ட 72,000 ஆணிகள் மனித உடலில் ஓடும் 72,000 நாடிகளை, அதாவது நரம்புகளை குறிக்கின்றன. என்ன ஒரு நுணுக்கமான கட்டிடக்கலை! ஐம்பூதங்களில் இந்த கோயில் ஆகாயத்தை குறிக்கிறது. எங்கும் நிறைந்துள்ள இறைவனை வெறுமையாக வழிபடும் சிதம்பர ரகசியம் இங்குதான் உள்ளது. இதனால்தான் அணு ஆராய்ச்சி மையமான சர்னில் நடராஜர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. அணுக்களின் நடனமும் நடராஜரின் ஆனந்த தாண்டவமும் ஒன்றுதான் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். தமிழர்களின் கட்டிடக்கலை மற்றும் அறிவியல் அறிவை பார்த்து உலகமே வியந்து நிற்கிறது. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை அறிய கீழே கமெண்டில் பதிவிடுங்கள்.